தலைவனாக தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடிப்பாடினேன் என்று புகழ்ந்து பாடின கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். புறப்படட்டும் மகிழ்ச்சி. ஒருமுறை ஹமிக்ஸ் என்ற இடத்தில் இருந்த ஒரு தேவாலயத்தில் போதகர் ஒருவர் செய்தி அளித்துக் கொண்டிருந்தார். அவர் ஜனங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். யாராவது எழுந்து நின்று, தேவன் என் சகல பாவங்களையும் மன்னித்து என்னை சுத்திகரித்து விட்டார் என்று கூற முடியுமா? இச்செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த பில்லி இதயத்தில் மிகவும் குத்தப்பட்டார். நான் பரிபூரணமாக சுத்திகரிக்கப்பட்டேன் என்று என்னால் கூற முடியாதா? தனக்குள்ளே கேள்வி கணைகளை தொடுத்தார். பின்னர் மிகவும் தீர்க்கமான குரலில் போதகரை பார்த்து, நான் பரிபூரணமாக சுத்திகரிக்கப்பட்டேன் என்று கூறினார். இப்பதிலை கூறிய பின் சொல்லி முடியாத சந்தோஷத்தினால் அவர் நிறைந்து தேவனை துதித்து கொண்டே தன் வீட்டிற்கு சென்றார். பில்லி ஃப்ரே அன்று முதல் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவருக்குள் பரிசுத்தமாக வாழ ஆரம்பித்தார். மக்களால் பிரசங்கி என்று அழைக்கப்பட்டார். எப்பொழுதும் சந்தோஷத்தினால் நிரம்பி நடனமாடும் வழக்கமுடையவர். தன்னுடைய சந்தோஷமான நடனத்திற்கான காரணங்களையும் தன் நண்பர்களிடம் கூறினார். நான் துக்கப்பட முடியாத அளவிற்கு தேவன் என்னை சந்தோஷப்படுத்தி விட்டார். எவ்வித சந்தேகமும் இல்லாமல் நான் குதித்து ஆடி பாடுகிறேன். என் பாதங்களை யாரும் கீழே பிடித்து வைக்க முடியாது. அப்படி யாராவது என் பாதங்களை வெட்டிவிட்டாலும் அவை மீண்டுமாக வளர்ந்துவிடும். உண்மையிலேயே தான் பெற்ற சந்தோஷத்தை செயலில் காட்டியவர் இவர் பில்லி ஃப்ரே. ஆடம்பரமான வாழ்வு வாழாமல் மிகவும் எளிய வாழ்வையே மேற்கொண்டார். தன்னை காண வரும் அனைவரையும் சிரிக்க வைத்து அனுப்புவது இவருக்கு கைவந்த கலை. பில்லி ஃப்ரே வியாதிப்பட்டிருந்த போது மரித்து விடுவார் என்று மருத்துவர் கூறிவிட்டார். பில்லி அவரிடம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், நான் சீக்கிரம் பரலோகத்தில் இருப்பேன், அங்கு உங்களை பற்றி கூறுவேன், நீங்களும் அங்கு வந்து சேருங்கள் என்று நகைச்சுவையுடன் கூறிய இவர் அநேகரை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்தின ஆத்தும ஆதாயக்காரர். அன்பரே, நம்மால் பிறர் மகிழ்ச்சியை பெற்றிருக்கின்றார்களா? இறக்கும் வரை நமக்கு இன்பம் ஆத்தும ஆதாயமே என்று சின்சென்டார்ப் என்பவர் கூறியுள்ளார். ஆண்டவரே, நான் பிழைத்திருக்கும் போதும் இறக்கும் போதும் உம்மிலே என்றும் மகிழ்ந்திருப்பேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.